அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களே, நீங்க பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் இந்த 1.5 வருஷமா நிறைய கஷ்டங்களை துன்பத்தை அனுபவிச்சு வந்திருப்பீங்க. எந்த மாதிரின்னு பாத்தீங்கன்னா, சுய முயற்சியில பிரச்சனை, சகோதரர் மூலம் கருத்து வேறுபாடு, செக்குல, எழுத்துல, கையெழுத்துல, டிராவல்ல, இந்த மாதிரி ஒன்னா ரெண்டாங்கிற நிறைய பிரச்சனையை சந்திச்சுதான் வந்திருப்பீங்க. இனி எல்லாம் அது சரியாயிடும், கவலைப்படாதீங்க. பனி போல வந்த மழை போல வந்த பிரச்சனையை பனி போல சரியாயிரும். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இரண்டாம் இடம் வந்து குடும்பங்க. குடும்பத்துல வந்து ஒரு புதிய நபர் வந்து வருவாங்க. குடும்பத்தில் பிரிந்து போன உறவுகள் வந்து ஒன்று சேருவாங்க. அது மூலியம் வரவேண்டிய பணம் வரும்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். புதுசா வந்து யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, இது பண்றீங்க அப்படின்னா அது வந்து லாஸ்ட்ல தான் போய் முடியும். வண்டி வாகனம் இல்லாதவங்களுக்கு வந்து வண்டி வாகனம் எல்லாமே அமைச்சு தரும். கேது பகவான் பார்த்துட்டீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்தாரு. 9ஆம் இடம் வந்து தந்தை. தந்தைக்கு உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும், சங்கடங்களும். மேல் படிப்பு பார்த்தீங்கன்னா மேல் படிப்புல தடை ஏற்பட்டிருக்கும். உடல் நலத்துல நிலையில வந்து சின்ன சின்ன குறைபாடு வந்து இருந்திருக்கும். இதெல்லாம் இப்ப பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 8ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானங்கிறது பொதுவாகவே ரொம்ப நல்லது. சின்ன சின்ன ஆயுள் பயத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. வண்டி வாகனத்துல நீங்க போகும்போது வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். பங்காளி உறவு மூலமா வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவு, கசப்பு இதெல்லாம் ஏற்படும். நீங்க அதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு குரு பகவான் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து 2, 10, 12ஆம் இடத்துல பார்வை செய்யறாரு. இந்த பார்வை வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்ப வந்து 2ஆம் இடம் வந்து குடும்பங்க. குடும்பத்துல வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும், திருமணம் நடக்கும், இந்த மாதிரி சுப காரியங்கள் வந்து நடக்கும். 10ஆம் இடத்தை பார்க்கறங்காட்டிக்கு தொழில் வந்து நல்லா இருக்கும், தொழில் மேம்படுத்தும், நல்ல நிலையில இருக்கும். 12ஆம் இடத்துல வந்து குரு பார்வை இருக்கிறதுங்காட்டிக்கு சுய விரய செலவுகள் சுபமா இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்க அதை வந்து செலவு பண்ணுவீங்க. பரிகாரம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பாத்துட்டீங்கன்னா மகரம் வந்து காடு வனம், அதனால வந்து பத்ரகாளி அம்மன், மாசாணி அம்மன் இந்த மாதிரி கோயில் வந்து வழிபட்டு வந்தா சிறப்பு.